போன வீடியோவில் சொன்ன மாதிரி உனக்கு என்ன என்ன சொல்ல வராங்க அதை உஷாராக பார்த்துக்கோ, அவ்வளோதான். நீ யார், என்ன மாதிரி ஃப்ரெண்டு, எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்கட்டும், அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா அதுலேருந்து மாறக்கூடாது. என்னடா பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸு தான், உன்னை யாரும் எதுவும் சொல்லலை, இட்டுன்னு போ, அவனை கூட போ, நல்லதுக்கு வழி காட்டுறான்னா நீ பார்த்துனே இரு, நீ எதுவும் சொல்லக்கூடாதாண்ணா, பார்த்துனே வா கூட. இந்த பரீட்சைக்கு ரெடியாடா, நான் அப்ளிகேஷன் வாங்கின்னு வரேன், போட்டுடலாம் அப்படின்னு சொன்னான்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்னு நினச்சிக்கோ. உனக்கு தெரியாத போட்டு வந்து அவன் போய் பரீட்சை எழுதிட்டு ஒரு வேளை குவாலிஃபை ஆகிட்டான்னா அவனை அப்போ நீ திருடன்னு நினைக்க மாட்டான். அப்போ அவன் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி வச்சுக்கலாம்? அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறான், எல்லாம் விளாடினே இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுவானுங்க. ஆனால் அவன் வீட்டில் எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்துட்டுருப்பான். நீ அங்கேயும் படிக்க மாட்டே, இங்கேயும் வந்து படிக்க மாட்டே. அதனால தான் ஃபெயில் ஆகுது எல்லாம். அவன் எப்போ பார்த்தாலும் அவனுக்கு பிரெயின் வேறு மாதிரி இருக்குண்டா, எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்காது. நீ எப்படி வளர்த்துக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி தான் மாறும். இந்த மூளை மூளைக்கு பயங்கரமான பவர் இருக்குது. அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிறவங்க ஷர்ன்னு ஒர்க் பண்ணும். இல்லைன்னா டியூப் லைட் மாதிரி மெதுவாக போட்டோடனே வெளிச்சம் கொஞ்ச நேரம் பொறுத்து வரும். தட்டின உடனே குண்டு பல்பு மாதிரி எரியுது, அப்போ ஷார்ப்புன்னு தானே அர்த்தம். அதனால் நீ வந்து உன்னுடைய முயற்சியை நீ கைவிடக்கூடாதுன்னா கூட இருக்கிறவங்க உண்மையானவங்களான்னு தெரிஞ்சுக்கணும். எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கிறான்பா. படிக்கிறதுல நம்ம கட் பண்ணிட்டு போகிறான்னா நீ வளர்றது பிடிக்கல. அதே சமயத்தில் ஒரு பயங்கரமான ஃப்ரெண்ட் இருப்பான், விளையாட்டுலலாம் கூட கூட சேரவே மாட்டாங்களா. படிக்கிறதுக்கு நிறைய விஷயம், டேய் இப்படி படித்தா நல்லது, அப்படி படித்தா நல்லது, பெரிய ஆள் ஆகலான்றவான். அவன் இந்த நீயே தேடி போய் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பை. ஃப்ரெண்ட்ஷிப் அடையாளம் காணணுன்னா நான் தான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன். சைக்கிளில் ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன் இருக்கேன். மூணு பேர் இருப்பாங்க அந்த இடத்துல. யார் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அவங்க இஷ்டம், யாருன்னா ஓட்டம், நான் தான் ஓட்டுவேன் அப்படின்ற அவன் தான் உண்மையான நண்பன். ஏய் நான் தான் ட்ரிபிள்ஸ் ஓட்டுறேன், நீ முன்னால் உட்காரு, நீ பின்னால் உட்காருன்னு வச்சு ஓட்டி மறான் பத்தியா, அவன் தான் உண்மையான ஃப்ரெண்டு. ஒரு பைக்கில் மூணில் பதினாறு பேர் வச்சு கூட ஓட்டலாம்டா, அது வண்டி இழுக்க போகுது. இது அப்படி கிடையாது, நீ கஷ்டப்பட்டு மிதிக்கணும். அதுலேயே அவன் அவளை சிரிச்சின்னு ஜாலியாக இறங்கி மறானா அவன் தான் உண்மையான ஃப்ரெண்டு. இதில் தொண்ணூறு பர்சன்ட் இதில் கூட நல்லவங்கிறாங்க, பத்து பர்சன்ட் கிரிமினல் இருக்கலாம், எனக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்லிடுறேன், தொண்ணூறு பர்சன்ட் நம்பலாம் உண்மையானவன். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பு அந்த மாதிரி இது வச்சேன்னா பெரிய ஆளாக வருவேன். எல்லாம் எல்லாத்தையும் பண்ணான், எல்லாம் பண்ணின்னு இருக்கோம். காலேஜில் கூட போலீஸ் வந்து நிறைய கும்பல் ஓட்டுறான், அவன்லாம் வேஸ்ட்டு. அவன் நம்பி நீ போயிருப்ப கும்பலில், ஆ ஒழிக அழிகன்னு எல்லாம் ஓட்டிருப்பான், நீ மாட்டின்னு இருப்ப போலீஸாண்டா. யாரையும் நம்பி போகாத, ஃப்ரெண்ட்ஸு தேவை தான். பட் எல்லாம் வந்து இந்த நாட்டில் கிரிமினலாக இருக்குதுங்க. இப்போது எல்லாம் ட்ரக் அடிக்ட்ஸ் ஆகுது, எல்லாம் திருட்டு கோட்டுங்களாக இருக்குது. எத்தனை திருட்டு வந்துட்டு உன்னையும் சேர்த்துக்கு இவங்களுடைய என் ஃப்ரெண்டு தான்ட்டான்னா போச்சு, உன் ஃப்யூச்சரும் ஸ்பாயில் ஆகிடும். ஆமாம், எஃப்ஐஆரில் போயிடுச்சுன்னா கவர்மெண்ட் வேலைலாம் கிடைக்காது. வர்றதுக்கு முன்னால் தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஏதாவது அவன் மேலே கேஸுக்கு எதாவது அனுப்புகிறான்ல, கவர்மெண்ட் ஜாப் ரெடியாக இருக்கும் உனக்கு. இவர் வந்து எப்படி இவர் ரிப்போர்ட் கொடுங்கன்னு அனுப்புகிறான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. உன் மேலே எதுவும் எஃப்ஐஆர் கேஸ் இல்லைன்னா தான் நல்ல ரிப்போர்ட் போகும், கவர்மெண்ட் வேலை உனக்கு வரும். என்னடா போலீஸில் போனால் என்ன ஆகுதுன்னு நீ நினச்சிக்கிற. சின்ன வயசில் நமக்கு தான் அப்படி நினச்சிருந்தான். ஆனால் எஃப்ஐஆர் அங்கே பதிவாயிருந்தேன்னா அரசாங்க வேலைக்கு போக முடியாது, குற்றவாளின்னு ஆகிடுதில்ல. குற்றவாளி நீ கவர்மெண்ட்டுக்கு சேர்த்துனா பயங்கரமான வேறு எதனா குற்றம் பண்ணுவான்ற மாதிரி அரசாங்கத்தினுடைய கணிப்பு அது புனிதமானது. அரசாங்கம் அரசாங்கத்தில் இருக்கிறவங்க ஒன்றா சரியில்லாத இருக்கலாம், அரசாங்கம் புனிதமானது. அதனால் என்னடா எதையோ சொல்லின்னு போகிறாருன்னு நினைக்கிறேன். படிப்பு சம்மந்தப்பட்டு வருவேன், மற்றதும் போடுவேன். அப்போ தான் உனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன் போர் அடிச்சிங்கிறேன் இருந்தாலும்ட்டு போயின்னு இருப்பேன். அதுவும் கிளாஸில் வாதிரங்கன்னா படிக்க மாட்டார். நாங்கள்லாம் யாரோ ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச பையன்னா சோழவரம் பையன்னு வச்சுக்கோ, ஜார்ஜ் அண்ணன்டான்ட்டு ஒரு அட்லீஸ்ட் ஜாலிக்காக ஒரு ரெண்டு நிமிஷம்னா கூட பார்ப்பான், மற்றவங்க எப்படி பார்ப்பாங்க. அதனால தான் அந்த கதைங்கெல்லாம் நடுவில் சொல்லிக்கிறோம். கதைங்கெல்லாம் சொல்லும்போது அவங்கவுங்க கட்சிக்காரங்களுக்கு என் மேலே கோவம் வரலாம். நானாக சொல்ல பாரு, யூடியூப்பில் பார்த்ததை சொல்கிறேன். அவன் எனக்கு நான் தனிப்பட்ட முறையில் இருக்குது, அவங்க நான் விரோதியாக அவங்க. சரி, மேட்ருக்கு வரேன். அப்போ அதே மாதிரி பார்த்தேன்னா ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் ரெண்டு எழுத்து வார்த்தையில் ஈயில் முடியுது சொல்லுன்னா கொஞ்ச நேரம் யோசிச்சிருப்பேன். இப்போ கேட்டால் சொல்லுவேன், ஏன்னா அதை தான் முட்டை வெளியிட்டேன் நான். அடுத்தது ரெண்டு எழுத்து வார்த்தையில் எதுனா சொன்னால் சொல்லுவேன். என்ன இதை போட்டால் பே கே மே போயின்னே இருப்பேன் சட்டு. ஆனால் ஏஐஓயு வராது, அதில் சேர்க்க மாட்டேன் நீ. ரைட், மீதியெல்லாம் வருமா? வரும். மீனிங் இருக்குதா தெரியும், மேக்ஸிமம் இருக்கும், அது தெரிஞ்சுக்கோ. ரைட்டு, இது மா வேறு எதுவும் இல்லையா? ஏன் இல்லை, எவ்வளோ இருக்குது. இன்னொன்று சொல்லட்டுமா? ஏடிஇன்னு முடியும். இப்போ ரெண்டு எழுத்துக்கு பார்த்துட்டு வந்தால் மூணு எழுத்துக்கு போகிறேன். இப்போ ஏடிஇ ஏட்டுன்னு முடியும். என்ன முடியும்? ஏட்டுன்னு முடியும். எதை கூட சேர்ந்தாலும் சரி. பிஏடிஇ பேட் இருக்கா? வார்த்தை இருக்குது. பேட்னு ஒரு வேலை நீ போய் பார்த்துக்கோ, பேட். ரைட். கேட்டுன்னு இருக்கா? அட்வோ அப்படின்னு வருது. அட்வொகேட்டில் என்ன சிஏடி லாஸ்ட்டில் வரலையா? உதவலையா உனக்கு? கேட்டு. டேட்டுன்னுக்கு தான் அவனுக்கு தெரியும். டிஏடி டேட்டில் ஏடிஇன்றது லாஸ்ட்டில் இருக்குதுண்ணா. டேட்னா என்ன தேதி, ஈயில் வராதுன்னு சொல்லிட்டேன். எஃப்ல ஃபேட், ஃபேட்னா தலையெழுத்துக்கு இங்கிலீஷில். கிஸ்மெட்னு ஒரு வேர்டு இருக்குது, டெஸ்டினின்னு ஒரு வேர்டு இருக்குது, ஃபேட்டுன்னு ஒரு வேர்டு. எல்லாமே தலையெழுத்து விதின்னுவாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோ. கிஸ்மெட்டுன்றது கேஐஎஸ்எம்இடி கிஸ்மெட்டு. ஃபேட்டுன்றது எஃப்ஏடி இப்போ சொன்னது. டெஸ்டினின்றது டிஇஎஸ் டிஐஎன்ஒய் டெஸ்டினி. டைனிக்கு முன்னால் டிஇஎஸ் வரும். டெஸ்டைனின்னு மாட்டாங்க, டெஸ்டினின்னு. இது எல்லாமே விதி அல்லது தலையெழுத்துன்னு பேசுவாங்க. அட it's all my ஃபேட்டுன்னு வரு விஜய் படத்தில் ஒரு ஒரு குண்டு பையன், அந்த ஃபேட்டுன்னா தலையெழுத்துன்னு அர்த்தம். சரி, ஜி கே கேட்டு ஜி முன்னால் சேர்க்குறேன். கேட்டு இருக்கா? இருக்கு. என்ன கேட்டுன்னு நான் திறந்து மூடுற மாதிரி பேர் என்னது? வாச கதவுங்கள. அந்த கதவு ப்ரொடெக்டடு அந்த இது இருக்குல்ல, வேலி போட்டுக்குது. வேலின்றன வேலி மாதிரி தடு தடுக்கப்பட்டு படுற ஒரு அந்த வேலி தான் அந்த கேட்டுன்றது. என்ன, அது இரும்பில் போட்டிருப்பாங்கள்ல அந்த கேட்டு, அதுக்கு ஜிஏடி தான் கேட்டு. சரி, கேட்டு பக்கத்தில் போய் வச்சு கேட்வேன்னு வரும்.
அது வேறு விஷயம் இருந்தாலும் சொல்கிறேன். ரைட்டு. ஜிக்கு அப்புறம் ஹெச் வருமா? ஹேட். ஹேட்னா அதாவது நான் ஒன்று வந்து விரும்புகிறேன்றதுக்கு விரும்பலை அப்படின்றதுக்கு இங்கிலீஷில் ஹேட்டு. வெறுக்கிறேன், விரும்பலை டக்குன்னு வரமாட்டேங்குது, வெறுக்கிறேன். ஹேட்டு ஹெச்ஏடி. ஹெச்ஏ ஒய்ன்னு ஒன்று காமிச்சேன், வெக்கான்னு சொன்னேன், அது தூய தமிழ் வைக்கோல்னு. அதே மாதிரி தான் வெறுக்கு, வெறுக்குது, வெறுத்தல், அதுக்கு பேர் தான் வெறுக்கிறது ஹேட்டு. ஐயில் வருமா? நான் தான் சொல்லிட்டேன், ஏஐஓ செட் ஆகாது எதுலையுமேன்ட்டு. ஐக்கு அப்புறம் ஓ, அது ஐக்கு அப்புறம் ஜே, ஜெட் வரும், கே வரும், எல் வரும், லேட்டு. என்னப்பா லேட்டாக வந்தா? ரைட். எம் மேட்டு. இவன் என் கிளாஸ் மெட்டு கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்க. தப்பு தப்பு தப்பாக சொல்லிங்கிறீங்க எல்லா காலேஜ் பையனும் சொல்கிறேன். நான் சொல்கிறது தமிழ் மீடியம் தான். தமிழ் மீடியத்தில் கவர்மெண்ட்டில் படிக்கிற பசங்க தான் தப்பு பண்ணுதுன்னு சொன்னேன். கான்வென்ட்டெல்லாம் அப்படியே சிறந்தவன்னு சொல்ல, அவங்க தான் தப்பு பண்ணுறாங்க. அது கொஞ்சம் கஷ்டமான வேர்டாக இருக்கும். பொக்கேக்கு ஸ்பெல்லிங்கு எனக்கு தெரிஞ்சு பெரிய கான்வென்ட்டு பேர் இப்போ சொல்கிறேன், உண்மை அது. அவன் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், கலந்துக்கணும். ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரெடில்ஸில் ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. வேலம்மாள் கல்லூரி சார்ந்த மாணவர்கள் கலந்துக்கிறாங்க. பொக்கேக்கு ஸ்பெல்லிங்கை சொன்னேன். அது இல்லாத ஒரு நாள் கொடுத்துருந்தேன் அட்டண்டன்ஸு பியூனு ஏதோ எழுதிட்டு நூறுரூபா எடுத்துன்னு போங்கன்னு மேலே டேபிள் மேலே வச்சுட்டுக்கிறேன். இந்த ரெண்டு பசங்க வேலம்மாள்லேருந்து கலந்துக்கினான், எல்லாத்துக்கும் எழுதுனான், எல்லாத்துக்கும் என்னன்னா அஞ்சு எழுதுனான், ரெண்டு தான் பாஸ் பண்ணாங்க, மூணு ஃபெயிலு. அதில் பொக்கேவும் எழுதலை. அப்போ எப்படிப்பா காசு கொடுப்பேன்? ஆனால் சொல்லும்போது என்ன சொல்லிப்பேன், ஏன்னா எங்கள் பேரெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாத, வெக்கப்படுறான் அவன். ஏன்னா இவ்வளோ பெரிய கான்வெண்ட்டில் படிக்கிறோம், இது ஏது முடியலன்னா என்ன நினைப்பாங்க? சாதாரண ரோட்டில் போகிற ஜனம் கலந்துக்கின்னு ப்ரைஸ் அடிக்கலை, அது வேறு விஷயம். இவ்வளோ பெரிய இதுவில் கலந்துக்கின்னு ப்ரைஸ் அடிக்கலைன்னா என்ன?